நாமல் ராஜபக்ஷ உட்பட முன்னாள் அமைச்சர்கள் கிட்டத்தட்ட 20 பேருக்கு எதிராக புதிய விசாரணைகளை துவக்க உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர் விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. எனவே அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். மோசமான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் 72 பேருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை ரெட் நோட்டீஸ் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் 32 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். மன்னாரில் இன்று திங்கட்கிழமை மாபெரும் கதவடைப்பு போராட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அது குறித்த விவரங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். செட்டிக்குளம் பிரதேச சபைக்கு வீதி புனரமைப்புக்கு என்று சொல்லி 46 மில்லியன் ரூபாய் காசு ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த காசை அவர்கள் திருப்பி அனுப்பியிருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் கேலி சித்திரத்துக்கு பதிலாக அப்புக்குட்டி அன்னையின் டவுட் என்று சொல்லி பத்திரிகை ஒன்றில் வந்த ஒரு துணுக்கு, ஒரு நகைச்சுவை துணுக்கு, அதனையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். வருமானத்தை மீறி சொத்து சேர்த்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் நாமல் ராஜபக்ஷ உட்பட முன்னாள் அமைச்சர்கள் பலர் மீதான விசாரணைகள் இடம்பெற இருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவு அறிவித்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 20 பேருக்கு எதிராக புதிய சிறப்பு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவு சொல்கிறது. என்னென்னு சொன்னால் அவர்களுடைய பேர் விவரங்களும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த பட்டியல் எடுத்து பார்த்தா அதில் இருக்கிறவர்களுக்கு ஏற்கனவே வழக்குகள் இருக்குது, பல வழக்குகள் ஏற்கனவே இருக்குது. ஆனால் எல்லாமே வேற வேற வழக்குகள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு புதிய வழக்கு அவர்கள் மேல விசாரிக்கப்பட இருக்கிறதாம். ஏனென்று சொன்னால் இவர்களுக்கு எதிராக நிறைய முறைப்பாடுகள் தங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைத்துக் கொண்டிருப்பதாக குற்றப்புலனாய்வு பிரிவு அறிவித்திருக்கிறது. அந்த 20 பேர் கொண்ட அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய சில முக்கியமான முன்னாள் அமைச்சர்களுடைய பெயர் விவரங்களை பார்க்கலாம். முதலாவது முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் அமைச்சராக இருந்த நாமல் ராஜபக்ஷ, அதே போல ரோஹித அபேகுணவர்த்தன, மஹிந்த அமரவீர, பியசேன கமகே, பவித்ரா வன்னியாராச்சி, வஜிர அபேவர்த்தன, துமிந்த திசாநாயக்க, எஸ்.எம். சந்திரசேன, சாகல ரத்நாயக்க, மனுஷ நாணயக்கார, முன்னாள் துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ மற்றும் திஸ்ஸ குட்டியாராச்சி. திஸ்ஸ குட்டியாராச்சி யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய உத்தியோகப்பற்ற ஜனாதிபதி அவர்தான் திஸ்ஸ குட்டியாராச்சி. அவர் மேலேயும் விசாரணைகள் இடம்பெற இருக்கின்றன. அதே போல குருநாகல் முன்னாள் மேயர் துஷார சஞ்சீவ அவர் மீதும் விசாரணைகள் இடம்பெற இருப்பதாக இந்த 20 பேர் கொண்ட பெயர் பட்டியலை குற்றப்புலனாய்வு பிரிவினர் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் மீது புதிய விசாரணைகள் மிக விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது.
மன்னாரில் இன்று திங்கட்கிழமை மாபெரும் கதவடைப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொள்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அழைப்பை விடுத்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மன்னார் பிரஜைகள் குழுவினுடைய தலைவர் மார்க்கஸ் அடிகளார் அவர்கள் இந்த அழைப்பை விடுத்திருக்கின்றார். இன்று திங்கட்கிழமை ஒரு ஊர்வலம் மாதிரி ஒன்று நடத்தி ஊர்வலத்தினுடைய முடிவில் வந்து ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் ஒன்றை கையளிப்பதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளையில் இன்று போக்குவரத்துகளை முடக்கவும், அதேவேளையில் வர்த்தக நிலையங்களை மூடுவதற்கும், அதே போல அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களில் வேலை செய்கின்றவர்கள் இன்றைக்கு வேலைக்கு போகாமல் விடுவதற்குமான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக இன்றைக்கு மன்னார் நகரத்தை வந்து ஸ்தம்பிதம் அடைய செய்து ஒரு கடுமையான எதிர்ப்பை காட்டுவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று சொல்லி பிரஜைகள் குழுவினுடைய தலைவர் மார்க்கஸ் அடிகளார் கேட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும் எதுக்காக இந்த போராட்டம் என்று சொல்லி, மன்னாரில் அமைக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் திட்டத்தை எதிர்த்து தான் இந்த ஒரு போராட்டத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதனை மன்னார் பிரஜைகள் குழுவினுடைய தலைவர் மார்க்கஸ் அடிகளார் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். 72 ஆபத்தான குற்றவாளிகள் சம்பந்தமாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். என்னென்னு சொன்னா, இந்த 72 குற்றவாளிகளும் வந்து போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக குழுக்களுடன் சம்பந்தமுடைய 72 பேருக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் எனப்படுகின்ற சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றதாம். இவர்கள் வந்து தனிய இலங்கையில மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் பரந்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உலகின் பல்வேறு நாடுகளில் மறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லியும், இந்த 72 பேர்ல 32 பேர் எந்தெந்த நாடுகளில் இருக்கிறார்கள் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும், எனவே அவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கைகள் தாங்கள் இறங்கியிருப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதை விட இன்னும் ஒரு 20 பேர் ஏற்கனவே வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்களாம். பல நாடுகளில் வந்து கைது செய்யப்பட்டு இன்னமுமே அந்தந்த நாடுகளில் வைக்கப்பட்டிருக்கின்றார்களாம் 20 பேர். அந்தந்த நாடுகளினுடைய விசாரணைகள் மற்றும் ஏனைய நடைமுறைகள் எல்லாம் முடிந்த பிறகு அவர்கள் அனைவரும் அந்த 20 பேரும் வந்து இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். எனவே மொத்தமாக 72 பேருக்கு எதிராக இப்பொழுது ரெட் நோட்டீஸ் எனப்படுகின்ற சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களில் 32 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வாகனங்களின் முன் கண்ணாடியில் தேவையற்ற ஸ்டிக்கர்கள் ஒட்டுவதற்கு தடை விதிக்கப்பட இருப்பதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. எங்கள் எல்லாருக்குமே தெரியும், வாகனங்கள்ல வந்து முன்னுக்கு பெரிய கண்ணாடி இருக்கிறது. அது கார்களாக இருக்கலாம், பெரிய பெரிய லொரிகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் முன்னுக்கு பெரிய சைஸ்ல வந்து கண்ணாடி இருக்கிறதுக்கு காரணமே எங்களுடைய அந்த விசிபிள் வந்து சரியா இருக்கணும்னு சொல்லி, அந்த பார்க்கறதுக்கு சரியா விளங்கணும், அதை பார்த்து வடிவா ரோட்டை பார்த்து நாங்கள் வாகனம் ஓடணுன்றக்காகத்தான் அந்த பெரிய கண்ணாடி முன்னுக்கு வைக்கப்படுது. அதில் கொண்டு போயிட்டு ஸ்டிக்கர்கள் ஒட்டி மறைச்சா அது எப்படி வாகனத்தை சரியா ஓட முடியும்? எனவே வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டாம். அதாவது ஒவ்வொரு வாகனத்துக்கும் வந்து ஒரு பதிவு ஸ்டிக்கர் ஒன்று இருக்குத்தானே, அதை தவிர வேறு எதுவுமே நீ ஒட்டக்கூடாது, அதுக்கு வந்து தடை விதிக்கப்படும் என்று சொல்லி மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்திருக்கிறது. உண்மையில வந்து அந்த ஒரு ஸ்டிக்கரை தவிர வேறு எந்த ஸ்டிக்கருமே தேவையே இல்லை. அனாவசியமான ஸ்டிக்கர் எல்லாத்தையும் ஒட்டி அந்த கண்ணாடியை மறைச்சு போட்டு அப்புறம் முன்னுக்கு வர வாகனங்கள் தெரியாம போனா என்ன அர்த்தம்? எனவே அதிலெல்லாம் நாங்கள் அழகு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. எனவே அழகுக்காகவோ அல்லது வேறு எந்த காரணத்துக்காகவோ அதில் ஸ்டிக்கர் ஒட்டுறது வந்து உண்மையிலேயே தேவையில்லாத வேலை. எனவே அந்த ஸ்டிக்கர் ஒட்டுற நடைமுறைக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில அதிகாரிகள் வந்து தங்களுடைய பெயர்கள் எல்லாத்தையும் வந்து பொறிச்சு அதை வந்து ஸ்டிக்கராக ஒட்டுற நடைமுறை ஒன்று இருக்காம். எனவே அதெல்லாமே வந்து முற்றுமுழுதாக தடை செய்யப்படும் என்று சொல்லி மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எப்பையிலிருந்து இது நடைமுறைக்கு வரும் என்பது சம்பந்தமான தகவல்கள் வெளியாகவில்லை. மிக விரைவில் இவை தடை செய்யப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடல் பகுதியில் 12 தமிழக மீனவர்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்களை நாளை மறுதினம் புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்கும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. எனவே குறித்த 12 மீனவர்களும் இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். வவுனியா செட்டிக்குளம் பிரதேச சபைக்கு என்று சொல்லி ஒதுக்கப்பட்ட 46 மில்லியன் ரூபாவை செட்டிக்குளம் பிரதேச சபையினுடைய தவிசாளர் திருப்பி அனுப்பியிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து நிதி ஒதுக்குறது தானே. அப்போ அந்த மாவட்ட செயலகம் என்ன செய்யும் என்று சொன்னால் அந்தந்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பிரதேச சபைகளுக்கு அதை பிரித்து பிரித்து கொடுக்கும். இப்போ வவுனியான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா வடக்கு நெடுங்கணி பிரதேச சபை, இங்கால செட்டிக்குளம் பிரதேச சபை என்று சொல்லி வவுனியாவில் இருக்குதானே. அப்போ அந்தந்த பிரதேச சபைகளுக்கு பிரித்து கொடுத்தது காசு வந்து ஏன்னு சொன்னால் கிராமிய வீதிகளை வந்து அபிவிருத்தி செய்ய சொல்லி அந்த அடிப்படையில் செட்டிக்குளம் பிரதேச சபைக்கு உட்பட்ட கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்யறதுக்கு 46 மில்லியன் ரூபாவை பிரித்து கொடுத்திருக்குது வவுனியா செயலகம். ஆனா அந்த காசை வந்து செட்டிக்குளம் பிரதேச சபையினுடைய தவிசாளர் திருப்பி அனுப்பியிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்ன காரணத்துக்காக அதை திருப்பி அனுப்பினார் என்று சொல்லி தெரியல. ஆனா இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இப்ப என்ன காரணமாக இருந்தாலுமே கூட வர்ற காசையும் திருப்பி அனுப்பணும். அது வந்து பொதுமக்களுக்கு ரோட்டு போட்டு கொடுத்தா மக்களுக்கு தான் நல்லம். என்ன செய்யணும்னு சொன்னா வர்ற காசு எல்லாத்தையும் வாங்கி வாங்கி செலவழிக்கணும். இன்னும் காணாட்டி இன்னும் கேட்டு கடிதங்கள் எல்லாம் போட்டு காசை வாங்கு வாங்கன்னு வாங்கி மக்களுக்கு கொடுக்கணும். அதுதானே மக்கள் பிரதிநிதிகளுடைய வேலை, ஓம் தானே. எனவே வந்து ஏன் வார காசை திருப்பி அனுப்பினோம்னு தெரியல. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த 46 மில்லியனை திருப்பி அனுப்பினோன்னு அந்த 46 மில்லியன் திரும்பி தென்னிலங்கை பக்கம் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிங்கள ஊருக்கு போய் ஒரு ககட்டக ஸ்டிகிலியில கொண்டு போயிட்டு ரோட்டு போட்டா அதை நீங்க ஒத்துக்கொள்வீங்களோ? அதை நாங்கள் ஒத்துக்கொள்வோமா? இல்லையேன. அல்லது தங்காலையில கொண்டு மஹிந்த ராஜபக்ச வீட்டுக்கு பின்னால கொண்டு ரோட்டு போட்டா அதை நாங்கள் ஒத்துக்கொள்வோமா? இல்லை. எனவே எங்களுடைய பகுதிக்கு வர காசையே நாங்கள் திருப்பி அனுப்பணும். எனவே ஏன் எங்கட மக்களுக்கு வர காசை நடுவில் இருந்து திருப்பி அனுப்புறீங்க? அதுதான் கேள்வி. இந்த ஒரு கேள்விக்கு யாராவது பதில் சொன்னா நல்லா இருக்கும்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று கேலி சித்திரத்துக்கு பதிலாக அப்புக்குட்டி அன்னையின் டவுட் என்று சொல்லி பத்திரிகை ஒன்றில் வந்த ஒரு நகைச்சுவை துணுக்கு. என்னென்று சொன்னா, இலங்கையினுடைய சட்டக்கல்லூரி அதிபர் இருக்கார் தானே, அவருடைய பேர் வந்து பிரசாந்த லால் டி அல்விஸ் என்று சொல்லி, அவர் வந்து இப்ப கிட்டல ஒரு கருத்து சொன்னவர் என்னென்று சொன்னா, இலங்கையில வந்து இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை வந்து தொடர்ந்து இருக்கணும், அதை வந்து நீக்கக்கூடாது. ஏன் தொடர்ந்து இருக்கணும் என்று சொன்னா, அப்பதான் நாட்டில் இருக்கக்கூடிய இனங்களுக்கு இடையில வந்து ஒற்றுமையை உருவாக்க முடியும், பிறகு வெளிநாட்டு தலையீடுகளை வந்து தடுக்க முடியும். எனவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை வந்து தொடர்ந்து இருக்கணும் என்று சொல்லி சட்டக்கல்லூரி அதிபர் வந்து ஒரு கருத்து ஒன்று சொன்னவர். அப்ப அதுக்குத்தான் அப்புக்குட்டி என்ன கேட்கிறார் என்னன்னு சொன்னா, அப்ப நிறைவேற்று ஜனாதிபதிகள் ஆட்சியில் இருக்கிற இந்த 38 வருஷமா இந்த நாட்டில இனக்குழுக்களிடையே ஒற்றுமை நிலவுதுன்னு தானே சொல்ல வாரியல் ஐயா என்று சொல்லி. நல்ல கேள்வி தானே, நல்ல சந்தேகம் தானே. ஏனெண்டா கடந்த 38 வருஷமா நாட்டில் வந்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை தான் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஜனாதிபதிமாரும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிமார் தானே. எனவே அவர்கள் வந்து இனங்களுக்கு இடையில வந்து ஒற்றுமை ஏற்படுத்திட்டோமா? இல்லை தானே. கடந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னு சொல்லி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நிறைவேற்று அதிகார முறைமை வந்து எங்களுக்கு எதிராக எப்படி பாவிக்கப்பட்டன்னு சொல்லியும் எங்களுக்கு தெரியும். எனவே அப்புக்குட்டி அண்ணன் டவுட் வந்து ஒரு நியாயமான டவுட் தான். எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.